இந்த கிராமத்துக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு நற்செய்தி சொல்லும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். அது என்ன நல்ல செய்தி அப்படின்னா, இயேசு என்றாலே அது ஒரு நல்ல செய்தி. இயேசு என்றால் இரட்சகர் என்ற அர்த்தம். இன்றைக்கு இயேசு என்று சொன்னால், சபை என்று சொன்னால் உடனே உடனே சொல்லுவாங்க, இவங்க மதம் மாறிட்டாங்க, சபையில சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இயேசு மதம் மாற்றுகிற கடவுள் அல்ல. இயேசு மதம் மாற்றுவதற்காக வரவில்லை. இயேசு மத கடவுள் அல்ல. நாம் இருக்கிற அதே இந்து மதத்தில் இருந்து கொள்ளலாம், நம் பேரெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனா ஒன்னே ஒன்று, நம்மை உண்டாக்கின தெய்வத்தை நோக்கி பார்க்கும்போதுதான் நமக்கு இந்த ஆசீர்வாதம், நமக்கு அந்த நன்மைகள் கிடைக்கும். இயேசு சொல்றாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொல்றாரு. நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வழி தேவை. இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் பரிசுத்தமா வாழ்ந்தேன், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு எதற்காக நம்மளை அழைக்கிறார் அப்படி சொன்னா, அவர் நீதிமானுக்காக வரலையாம். இந்த உலகத்துக்கு நீதிமான வரவழைக்கிறதுக்காக அழைக்கிறதுக்காக வரலையாம். பாவிகளுக்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாராம். அப்போ நாம எல்லாம் பாவத்துல செத்து வாழ்ந்தபடினாலதான் இன்றைக்கு நாம ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறோம். இயேசு பாவிகளை நேசிக்கிறாரு. வேதம் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மனிதன் பாவம் செய்வானானால் அவனுக்கு கண்டிப்பாக அதனுடைய சம்பளம் மரணம். பாவம்னா என்னன்னு கேட்கலாம் நீங்க. நம்ம செய்கிற அநேக காரியங்களை, நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாவத்தையே நம்ம இதை நல்லது செய்யறது போல நினைச்சிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, குடிக்கிறது ஒரு பாவம், வேசித்தனம், விபச்சாரம். ஒரு மனைவி இருக்கும், இன்னொரு மனைவி தேடி போவாங்க. ஒரு புருஷன் இருப்பாரு, இன்னொரு புருஷனை தேடி போவாங்க. அதுதான் வேசித்தனம், விபச்சாரம். அதே போல திருமணமாகாத பிள்ளைகள் லவ் பண்றது, வேதம் சொல்லுது அதெல்லாம் வேசித்தனம், இதெல்லாம் பாவம்னு சொல்லுகிறது. கொலை, கொல்லை, களியாட்டு, பொறாமை, விரோதங்கள், சண்டைகள், இதெல்லாம் பாவம். இப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறவர்கள் அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இயேசு என்ன சொல்றாருன்னா, ஓ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு மனிதர்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான பாரத்தோடு, வியாதியோடு, வேதனையோடு, பல துக்கத்தோடு, பல கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா இயேசு சொல்றார், நீங்கள் எல்லாம் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு விடுதலை தர்றேன், நான் உங்களுக்கு சமாதானத்தை தர்றேன், நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தர்றேன் என்று சொல்லி இயேசு சொல்றாரு. என்னோட இந்த ராத்திரி வேளையில, இந்த மாலை வேளையில நீங்க ஏசப்பாவை நம்பும் பொழுது, ஏசப்பா எனக்கு ஒரு விடுதலை தாங்க, எனக்கு ஒரு மாற்றத்தை தாங்க, என் குடும்பத்துக்கு ஒரு சமாதானத்தை தாங்க, என் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க என்று சொல்லி நீங்க இந்த நேரத்துல ஒரு ஜெபம் பண்ணும்போது, வேண்டுதல் செய்யும்போது உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்பா. என்னுடைய ஜெபத்தை எப்படி ஏசப்பா கேட்டு அற்புதம் செய்தாரோ அதே போல உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உங்க வாழ்க்கைக்கு ஒரு அற்புதம் செய்வாரு. இந்த ஊர்ல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாரு. இந்த பாருங்க, இந்த பகுதியில எல்லாம் எல்லாரும் அப்படியே இந்த புறம்போக்குல இருக்கிறாங்க. ஒரு நல்ல வீடு கட்டப்படல. எனக்கு என்ன அண்ணா, இதெல்லாம் ஒரு அப்படியே எல்லாம் ஒரு மாடி வீடா மாறணும். இந்த வீடு இந்த இடம் இல்ல, இவங்களுக்கு நல்ல ஒரு பட்டா இடம் வேணும், நல்ல பட்டா இடத்துல நல்ல வீடுகள் வேணும். ஏசப்பா இவங்க எல்லாம்